Hi friends, welcome to Happy Havisha Hours. இன்னைக்கு நாங்கள் எங்கே திரும்ப போயிட்டு இருக்கோம்? இன்னைக்கு ஆடி அமாவாசையும் அப்புறம் எங்கள் அப்பாவோட பர்த்டேவும் ஒரே நாளில் வந்துச்சு. அதனால ரீசண்டாக தானே இப்போ கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னு திருப்பரங்குன்றத்துக்கு கோவிலுக்கு போகலான்னு சொல்லி போனோம். நான் காலையிலேயே பிளான் பண்ணிட்டேன். ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணி நேராக கோவிலுக்கு போகலான்னு சொல்லி நான் பிளான் போட்டேன். எங்கள் அப்பாவோட பர்த்டேங்கிறனால எதை சொன்னாலும் ஓகேன்னு சொல்லுவாங்கங்கிறனால அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். வந்த உடனே நான் வந்து சூப்பர் எக்ஸைட்டட் ஆகிட்டேன். சுற்றி கடைகளாக இருந்துச்சா, அதை வாங்குறதா இதை வாங்குறதான்னு எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டே இருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து வாங்கிக்கலான்ட்டாங்க. நாங்களும் ஃபஸ்ட்டு போய் கும்பிடலான்னு சொல்லி போய் கோவிலுக்குள்ளே போயிட்டோம். நாங்கள் கோவிலுக்கு போகிற போகும்போது அந்த கிளைமேட்டே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வெயிலாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி லேசாக சாரல் அடிச்சிட்டு இருந்துச்சு. அப்போ எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் 4 மணிக்கு கரெக்டாக போனோம். அப்போ வந்து தான் 4 மணிக்கு தான் நட சாத்துறோங்கிறனால கரெக்ட் டைமுக்கு போனோம். அப்போவே கொஞ்சம் தான் கூட்டம் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போன வரைக்கும் அவ்வளோ கூட்டம் இல்லை. வரும்போது இருக்கே அந்த 5 மணி 6 மணி 7 மணிக்குள்ள அவ்வளோ கூட்டம். நாங்கள் நினச்சோம் நல்ல வேளை நம்ம சீக்கிரமாகவே வந்துட்டோம், இல்லைன்னா கூட்டம் அப்படியே அள்ளிரும்னு. இங்கே ஒரு சொக்கநாதர் கோவில்னு தனியாக இருக்குங்க. முருகனுக்கு கல்யாணம் நடக்கும் போது மீனாட்சியும் சொக்கரும் இங்கே தான் இருந்து வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி மீனாட்சிக்கும் சொக்கருக்கும் கல்யாணம் நடக்கும் போதும் முருகனும் வள்ளியும் வருவாங்க, இங்கேருந்து மதுரைக்கு வருவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. போற வழி ஃபுல்லா வெறும் கடையா இருக்கு. எனக்கு எக்ஸைட்டட் மட்டும்தான். எங்க அப்பா பாட்டுக்கு ரெக்காப்பட்டுல நடக்கிற மாதிரி விறு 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 நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க வரோமா இல்லையான்னு கூட தெரியாம வந்தா வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேசாம வேகமா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் அவங்க பின்னாடியே துரத்திட்டே போனோம். அப்புறம் இங்க ஒரு கியூ வச்சிருக்காங்கல்ல, இந்த கியூ தான் புதுசா வச்சிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் போதுதான் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காண்டி இதை வச்சிருக்காங்க. போன வாட்டி நான் வந்தப்போ இதெல்லாம் இல்லை.
நாங்கள் பெசாட்டு க்யூவில் போயிட்டு இருக்கும்போது வரவேற்கிறதுக்கு ஒரு மங்கி உக்காந்து இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பயமாக இருந்துச்சு. ஆனால் அடுத்து பார்க்கும்போது காமெடியாக இருந்துச்சு. அது பெசாட்டு உட்காந்துட்டு இருந்துச்சு, எதுவுமே செய்யலை. அப்புறம் நாங்களும் கோவிலுக்குள்ளே போயிட்டோம். கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் மட்டும் உள்ளே போய் தரிசனம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்கூல்லேருந்து நேராக வந்தோடனே எங்களுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு, இது தரிசனம் பார்த்தாச்சு. அடுத்து என்ன, பிரசாதம் தான். நாங்கள் பெசாட்டு 3 பேரும் உட்காந்து புளியோதரை சாப்பிட்டுட்டு இருந்தோம். பயந்துட்டே சாப்பிட்டோம். ஏன்னா சுற்றி ஒரே ஆஞ்சநேயர்களாக இருந்தாங்க. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, நீங்கள் 3 பேரும் உக்காந்துருக்கீங்களா, உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்ல உங்களை மாதிரியே ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொன்னாங்க. என்னது அப்படியான்னு சொல்லி இப்படி திரும்பினா அங்கேயும் மங்கிஸ் தாங்க இருக்காங்க. எங்கள் அம்மா எங்களையே பார்த்து மங்கிங்கிறாங்க. அப்படியே பிரசாதமும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு ஒரு ஜூஸ் லெமன் சோடா குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் ஜாலியாக இருந்துச்சுங்க. அப்புறம் நீங்களும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.